ஹாய். கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்றது அந்த காலம். தின்னாலும் பாப்பேன், திங்கினாலும் விட்டுருவேன்றது இந்த காலம். புரியுதுங்களா? அன்னைக்கு இருந்த உறவுகள் எல்லாமே வேற, இன்னைக்கு இருக்கின்ற உறவுகள் எல்லாருமே வேற. அன்னைக்கு அம்மாவோட சின்னம்மா, சின்னம்மாவோட சின்னம்மா, அம்மாவோட அக்கா தங்கச்சி, அக்கா பிள்ளைங்க, மாமா பிள்ளைங்க, மச்சான் பிள்ளைங்கன்னு சொல்லி ஒரு வீட்டில் ஒன்றும் வேணாம். அந்த காலம்லாம் ரொம்ப வேணாங்க. டுவெண்ட்டி இயர்ஸ், அதாவது இருபது வருஷத்துக்கு முன்னாடியே நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் பாட்டி வீட்டுக்கு போனால் ஒன்றரை மாதம் வரமாட்டேன். பாட்டி வீடு இங்கே வந்தாங்கன்னா ஒரு மாதத்துக்கு போக மாட்டாங்க. எல்லாம் ஒட்டுக்கா ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் ஒரு வீட்டில் இருபது பேர் கும்பலாக உட்காந்து நல்லா கூட்டாஞ்சோறாக்கி சந்தோஷமாக சாப்பிட்டு ஜாலியாக ஊர் சுற்றிட்டு, நம்மளுக்கு வந்து வீட்டில் சோறு போட மாட்டாங்க. ஓடுவோம் ஓடியாருவோம், அள்ளி போடுவோம் வாயில், ஓடுவோம் ஓடியாருவோம், அள்ளி போடுவோம் வாயில். அவ்வளோ ஹாப்பியாக இருந்தோம். வீடே ரொம்ப கூட்டமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பிள்ளைங்கள வெளியில் பத்து நிமிஷம் அனுப்ப மாட்டோம், ஃப்ரீயாக விட மாட்டோம், வீட்டுக்குள்ளேயே பூட்டி வச்சுருக்கோம். அந்த பிள்ளைங்களுக்கு அப்பா அம்மாவை தவிர வேற யாரையும் தெரியாது. என் பிள்ளைக்கே சொல்லுங்கள், என்னைய தவிர வேறு யாரையுமே தெரியாது. ஸோ எங்கேயும் அனுப்புனது கிடையாது. அன்றைய இருந்த கால சூழ்நிலை வேறு, இன்றைக்கி இருக்கிற கால சூழ்நிலை வேறு. ஸோ அதனால் நம்மளுமே நம்ம மாறிட்டு இருந்தாலும் உறவுகள் இன்றைக்கி இனிமையாக இல்லை, பாசமும் இல்லை. அன்னைக்கெலாம் அக்கா தங்கச்சின்னா உயிரையும் கொடுப்போம். இன்றைக்கி அக்கா தங்கச்சி உயிரையும் எடுக்கிறாங்க. உண்மைதானே? சீரியஸாக உண்மைதானே? அன்னைக்கெலாம் அந்த பாசம் இன்னுமே இருக்குது. அது எனக்கு தெரியல. ஸோ எயிட்டிஸ்க்கு முன்னாடியோ எயிட்டிஸ்க்கு பின்னாடியோ, எயிட்டிஸ்க்கு பின்னாடி எனக்கு பின்னாடி டூ கே கிட்ஸ்லாம் எப்படி இருக்காங்கன்னு தெரியல. டூ கே கிட்ஸ் தான் நான் பெற்ற பிள்ளைங்கள்லாம் நான் பார்த்துட்ருக்கேன். அதுங்களே வந்து ஒரு வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களே ஒத்துமையாக இருக்க மாட்டேங்குது, பிச்சுக்குது. அன்னைக்கு நானும் எங்கள் ஃபேமிலியில் நம்ம அக்கா தங்கச்சிலாம் அடிச்சுக்கிட்டோம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த அடிச்சுக்கிட்டது அன்னைக்கு வந்து பார்க்கறதுக்கு அது கூட கலை அழகாக இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு பிள்ளைங்க அடிச்சுக்கிறது அறிவாக பேசுதுங்க, அழிவோடு பேசுதுங்க. நம்ம என்ன இதில் போய் சொல்கிறதுக்கு இருக்குது சொல்லுங்கள். அன்னைக்கு நம்மளுக்கு உறவுகளை யாருமே திணிக்கலை, அது உள்ளுக்குள்ளேயே இருந்துச்சு. இன்னைக்கு அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி உறவே திணிக்கிற மாதிரி இருக்கு. இது உன்னுடைய அண்ணன், இது உனக்கு அக்கா, நீ அக்காவோட இப்படி இருக்கணும், இப்படி பழகணும். நம்ம உறவுகளே நம்ம வந்து சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்தாலும் அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு வேணும், எனக்கு எனக்கு என்னோட தான் எனக்கு முக்கியம் அப்படின்ற தாட்ஸில் போயிட்டுருக்கு.
உண்மையிலேங்க இன்னும் இனி இதுக்கு மேலே போகிற ஜென்ரேஷன்லாம் எப்படி போகும்னே தெரில, உறவு எப்படி இருக்குன்னே தெரில. உறவு இம்பார்ட்டன்றது இப்போ நிறையா பேர் வந்து படங்களில் காமிக்கிறாங்க, பேசி காமிக்கிறாங்க, உரையாடலில் காமிக்கிறாங்க, சினிமாவில் காமிக்கிறாங்க. எவ்வளோதான் உறவுகளை பற்றி காமிச்சாலும் இங்கே வந்து அதை பற்றி புரிஞ்சிக்கிறதுக்கு ஆள் இல்லை, புரிஞ்சிக்கிற மாதிரி உலகமும் இல்லை, எல்லாமே அப்படியே போயிட்டே இருக்குது. அப்டேட் வந்து எது எதுக்கு ஆகணுமோ தெரியல, உறவுக்கெல்லாம் அப்டேட் ஆகுது. உண்மை அதுதான். நம்மளோட பழைய வாழ்க்கை என்னைக்கு கிடைக்குமோ தெரியல. சீரியஸாக இப்போ ரீசெண்டாக ஒரு படம் எடுத்தாங்க பாருங்கள், அப்படியே பழையதை பார்த்த மாதிரி இருக்குது. ஸோ அந்த படம் வந்து கடைசி வரைக்கும் விஷயம் என்னன்னு புரியறதுக்கே ஒரு படமே ஓட்டிட்டாங்க. ஒரே ஒரு விஷயம், மெய்யழகன். அது வந்து பழையதை அப்படியே பார்த்த மாதிரி இருக்குது, அதுவே சந்தோஷமாக தான் இருக்குது. ஸோ அது மாதிரி உறவுகள் இங்கே எதுவுமே வந்து ஆழமாக இல்லை, சொல்லிக்கிற மாதிரி இல்லை. இப்படியே போனால் நல்லாவும் இருக்காது. போகட்டும், இப்படியே பேசிட்டு நம்மளும் போகலாம்.